வணக்கம். கன்னிமாடம் கதையின் மூன்றாம் பாகம். திரும்பியவன் யார்? மனித வாழ்வில் மரண பயம் சதா இருந்து கொண்டே இருக்கிறது. ஆயுட்கால அளவை ஒரே சீராக வைத்துக்கொண்டு அல்லும் பகலும் ஓய்வின்றி இடைவிடாது இயங்கி வரும் இதய எந்திரம் எந்த வினாடியும் நின்றுவிடலாம். அப்படி அதுவாக நிற்காவிட்டாலும் அதை நிற்க வைக்கக்கூடிய வியாதிகளும் விஷப்பூச்சிகளும் நிலத்தினாலும் நீரிலும் காற்றிலும் ஏராளமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இவை தவிர உயிரை மாய்த்து கொள்ளும் வசதிகள் பலவும் ஏற்பட்டு அந்த வசதிகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய கோணல் புத்தியும் மனிதனுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக ஆற்றிலும் குளத்திலும் கிணற்றிலும் கேணியிலும் விழுந்து பிராணனை விட பிரயத்தனம் செய்யும் மேதாவிகளும் உண்டு. முழம் கயிற்றை நாடும் முட்டாள்களும் உண்டு. இத்தனையும் போதாதென்றாலும் மனிதன் விரோதத்தை வளர்த்து கொண்டு பரஸ்பர அழிவுக்கான சாதனங்களை தானாகவே சிருஷ்டித்துக் கொள்கின்றான். மனித சமூகம் வளர வளர இந்த அழிவு சாதனங்களும் வளர்ந்து வருவதால் எந்த நிமிஷத்திலும் அழிந்து போகக்கூடிய ஸ்திதியிலேயே மனிதன் இருந்து வருகிறான். மின்னின் நிலையில் மண்ணுயிராக்கைகள் என செந்தமிழ் கவிவாணர் சுட்டிக்காட்டியதும் இந்த பெரிய உண்மையைத்தான். இத்தனை ஆபத்துகள் சூழ்ந்து கிடந்தாலும் மரண சந்தர்ப்பங்கள் மண்டி கிடந்தாலும் வேலை வந்தாலொழிய உயிர் உடலை விட்டு பிரிவதில்லை. மனித சிந்தனைக்கு மீறிய பெரிய மர்மத்தால் வாழ்க்கை இயக்கப்படுவதால் இஷ்டப்படி எதையும் சாதிக்க மனிதனால் முடிவதில்லை. இறப்பதும் இருப்பதும் இறைவன் திருவுள்ளப்படியே நடந்தேறுகிறது. இதன் காரணமாகத்தான் கழுத்தில் கயிற்றை கட்டிக்கொண்டு தொங்கிய பிறகும் கயிறு சரியாக வேலை செய்யாமல் பலர் தப்பி தண்டனைக்கு உள்ளாகிறார்கள். கடலில் இறங்கிய பலர் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் கரை சேர்க்கப்பட்டு சாக முடியாததால் ஏற்பட்ட அவமானத்தாலும் தண்டனையினாலும் தத்தளிக்கிறார்கள். விஷத்தை குடிப்பவர்கள் கூட விஷம் வேலை செய்யும் முன்பாகவே வைத்தியரிடம் சேர்க்கப்பட்டு பிழைத்து விஷம் குடித்ததற்கான விசாரிக்கப்படுகிறார்கள். வேலை வந்தாலொழிய மனிதன் தானாகவும் சாக முடிவதில்லை, பிறராலும் அவனை சாகடிக்க முடிவதில்லை. இறுதி காலம் வராத வரையில் எப்பேற்பட்ட ஆபத்தில் சிக்கினாலும் மனிதன் மயிரிழையில் உயிர் தப்புகிறான். இயற்கையின் இந்த நியதியால் தான் அன்று அபராஜிதன் உயிர் தப்பினான். சிங்கள வீரனின் கத்தி அபராஜிதனுக்கு பின்னால் ஓங்கப்பட்டதை கவனித்த எதிரி வீரர்கள் பாண்டிய சேனாதிபதி ஒழிந்தான் என்றே கருதினார்கள். ஆனால் கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் வேறு பல நிகழ்ச்சிகளும் நடந்தேறின. அபராஜிதனை நெருங்கி தொடர்ந்து வந்த காரிவளவன் மற்ற வீரர்களோடு போரிட்டு கொண்டிருந்த சமயத்திலும் ஒரு கண்ணை அபராஜிதன் மேலேயே வைத்திருந்தான். சேனாதிபதியின் குதிரை அலறி கீழே விழுந்த உடனே எதிரிகள் மீது மிக வேகமாக தன் வாளை வீசி உக்கிரமாக துரத்தினான். அபராஜிதன் தனிமையில் தரையில் நிற்பதையும் நாலைந்து வீரர்கள் அவன் மேல் பாய்ந்து விட்டதையும் பின்னால் ஒரு வீரன் ஊர்ந்து வருவதையும் கவனித்துக் கொண்டே இருந்த காரிவளவன் சரேல் என தன் குதிரையை திருப்பிக் கொண்டு அபராஜிதன் இருந்த திக்கில் பாய்ந்தான்.
அபராஜிதனுக்கு பின்னால் வந்தவன் வாளை ஓங்கியதும் காரி தன் கச்சையிலிருந்த கத்தியை எடுத்து அவனை நோக்கி மின்னல் வேகத்தில் எறிந்துவிட்டான். சரீல் என நேராக வந்து மார்பில் தாக்கிய உடைவாளால் தள்ளாடிய சிங்கள வீரன் ஆ என்று பயங்கரமாக அலறிக்கொண்டு அப்படியே பின்னால் சாய்ந்தான். பின்பக்கத்தில் கிடுகிடு பாதாளமாக இருப்பதால் தெரிந்த பள்ளத்தாக்கில் மறுவினாடியே சரீல் என அவன் உடல் மறைந்தது. அந்த உடல் மறையும் முன்பாகவே எதிரே போரிட்டு நின்ற வீரர்களை துவைத்து தள்ளிக்கொண்டே பாய்ந்த காரியின் குதிரை அபராஜிதனுக்கு அருகில் வந்துவிட்டது. பிரபு, ஈட்டியை அப்புறம் பிடுங்கலாம், என் பின்னால் ஏறிக்கொள்ளுங்கள். சீக்கிரம் என்று துரிதப்படுத்தினான் காரி. அதிக நேரம் சம்பாஷிக்கவில்லை, அவகாசமும் இல்லை. குதிரை திடீரென பாய்ந்ததால் சிதறிய வீரர்கள் மறுவினாடி சூழ்ந்து கொள்வார்கள். ஆகவே குதிரை பக்கவாட்டில் கால் வைத்து ஏறுவதற்காக தொங்கிக் கொண்டிருந்த தோளடியில் தன் இடது காலை ஊன்றி தாவி குதிரையின் மீது லேசாக தொத்திக் கொண்டான் அபராஜிதன். குதிரையில் ஏற நேரமில்லை, தட்டிவிடு என்று கூறிக்கொண்டே காரி தட்டிவிடக்கூட காத்திராமல் தனது வலது கரத்திலிருந்த வாளால் குதிரையின் முதுகில் ஓங்கி ஓரடியும் கொடுத்தான். அடுத்த வினாடி பயங்கரமான அந்த மலைச்சரிவில் புரவி பறந்தது. அரையும் குறையுமாக தொத்திக்கொண்ட அபராஜிதன் தன்னை அரை வினாடியில் சமாளித்துக் கொண்டு குதிரையின் முதுகில் காரிக்கு பின்புறம் படுத்துக்கொண்டான். கருணாகரத்தேவன் சொன்னது சரியாகவே முடிந்தது. அபராஜிதனும் காரியும் தப்பியோடுவதைக் கண்ட சிங்கள வீரர்கள் அதோ ஓடுகிறார்கள், விடாதீர்கள் விடாதீர்கள் என்று கூவிக்கொண்டே அவ்விருவரையும் துரத்துவதில் முனைந்தார்களேயொழிய நிஷத்ராசனையும் முத்தரையனையும் கூட அவ்வளவாக பொருட்படுத்தி போரிடவில்லை. ஓடுகிறவனை துரத்துவது எளிது என்ற தமிழ் பழமொழி காரணமில்லாமலா ஏற்பட்டிருக்கும்? நிஷத்ராசனையும் முத்தரையனையும் 20 வீரர்கள் சமாளித்து நிற்க மற்ற எல்லா வீரர்களும் ஓடுகிறவர்களை துரத்தத் தொடங்கினார்கள். சிங்கள வீரர்களும் குதிரைகள் மேலிருந்தே போரிட்டிருந்திருந்தால் அபராஜிதனும் காரிவளவனும் அன்று அகப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் போர் முறையை மாற்றியதன் காரணமாக சரிவு பாதையில் திருப்பத்தில் குதிரைகள் கட்டி கிடந்தன. அவற்றை சாதாரணமாக அவிழ்த்து கொண்டு கிளம்பவே நேரமாகும். போதாக்குறைக்கு காரிவளவன் குதிரை தடதடவென்று திருப்பத்தில் பாய்ந்து வந்ததாலும் பின்னால் துரத்தி வந்த சிங்களவர்களில் சிலர் வீசிய தீப்பந்தங்கள் கட்டியிருந்த குதிரைகள் மீது விழுந்ததாலும் சில குதிரைகள் மிரண்டு குதித்து திரும்பி நின்று பாதையை அடைத்துவிட்டன. ஓரிரண்டு புரவிகள் தீப்பந்தம் பட்டதால் பிடரி மயிர் பொசுங்கி பயங்கரமாக கனைத்தெழுந்து கடிவாளங்களை அறுத்து கொண்டு மலைச்சரிவில் ஓடத் தொடங்கின. இந்த இடைஞ்சல்களால் ஏற்பட்ட தாமதத்தை காரிவளவன் பூர்ணமாக பயன்படுத்தி கொண்டு மலைப்பாதையில் வாயு வேகத்தில் புரவியை செலுத்தினான். சற்று தூரம் சென்றதும் அபராஜிதன் கூட மெல்ல சமாளித்துக் கொண்டு குதிரையின் முதுகில் ஏறி காரிக்கு பின்னால் சௌகரியமாக உட்கார்ந்து கொண்டான். தோளில் அதுவரை குத்தி கிடந்த ஈட்டியையும் மெல்ல பிடுங்கி எறிந்தான். காரியின் குதிரையும் துரத்துபவர்களுக்கும் இடையே இருந்த தூரம் வினாடிக்கு வினாடி அதிகப்பட்டு வந்ததால் பின்னால் எழும்பிக் கொண்டிருந்த குதிரைகளின் காலடி சத்தம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டிருந்தது. பள்ளத்தாக்குகளில் பெரிதாக எதிரொலி செய்து கொண்டிருந்த எதிரி வீரர்களின் கூச்சல் கூட வர வர பலம் குறைந்து ஏதோ சொப்பனத்தில் கேட்கும் ஒலி போல் மங்கி சப்தித்தது. இவ்விதம் சுமார் அரை காத தூரம் சவாரி செய்த பிறகு எதிரி அபாயம் நீங்கிவிட்டது என்பதை அறிந்த காரி அமைதிக்கு அடையாளமாக நீண்டதொரு பெருமூச்சு விட்டு லகானையும் தளர்த்தி குதிரையின் வேகத்தையும் சற்று குறைத்தான். இனிமேல் ஆபத்தில்லை பிரபு என்று கூறினான். இருவரும் வந்து கொண்டிருந்த சமவெளி பிரதேசத்தை சுற்றுமுற்றும் நோக்கினான் அபராஜிதன். பின்னால் வெகு தூரத்தில் இருந்தாலும் தன் பயங்கரத்தை சிறிதும் குறைத்து கொள்ளாத நீலமலை தப்பியோடும் அந்த இருவரையும் காரிருளில் கடுமையாகவே பார்த்து கொண்டிருந்தது. அவர்களை நோக்கி திடீரென கொல்லிவாய் பிசாசை போல் வாயை திறந்து அக்னி ஜுவாலையும் கக்கத் தொடங்கியது. அபராஜிதனோடு திரும்பி நோக்கிய காரி தீ ஜுவாலையைக் கண்டு ஏதும் புரியாதவனாய், அதென்ன பிரபு என்று வினவினான். எதிரிகள் எறிந்த தீப்பந்தங்களில் சில பாதை திருப்பத்திலிருந்து மூங்கிற் புதர்களில் விழுந்திருக்கும். புதர் பற்றி எரிந்து காட்டுத்தீ பரவியிருக்கும் என்றான் அபராஜிதன். பாதை குறுகலாயிற்றே, மூங்கிற் புதர் தீப்பிடித்தால் வெடிக்குமே, அக்கம் பக்கம் ஓடவும் இடமிருக்காதே என்று காரிவளவன் கேட்டான். மூங்கிற் புதரும் பாதையை ஒட்டித்தான் வளர்ந்திருக்கிறது. வெடித்தால் ஜுவாலையுடன் மூங்கில்கள் பாதையில்தான் விழும். சாதாரணமாகவே காட்டுத்தீ வேகமாக பரவும். அதுவும் தென்றலடிக்கும் போது கேட்க வேண்டியதே இல்லை. எதிரிகள் தப்புவது குதிரை கொம்புதான் என்று சொல்லிக்கொண்டு போன அபராஜிதன் சட்டென்று பேச்சை நிறுத்தி காரி என்றான். என்ன பிரபு? நமது நண்பர்களும் எதிரிகளுடன் சிக்கிக் கொண்டிருப்பார்களே, தீயை தாண்டி வர முடியாது. எதிரி வீரர்களோ ஏராளமாயிருக்கிறார்கள். நம்மை துரத்த முடியாததால் திரும்பி அவர்களை வளைத்து கொண்டால்? காரி உடனே பதில் சொல்லவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து பதில் சொன்னபோது அவன் குரலில் வருத்தமும் கலந்திருந்தது. ஆமாம் பிரபு, அதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்றான். திரும்பி போய் பார்த்தால் என்ன? பார்த்து பிரயோஜனம்? காட்டு தீயை தாண்டி நாம் உட்செல்ல முடியுமா? அப்படியே சென்றாலும் பாக்கியிருக்கும் வீரர்களை சமாளித்து நண்பர்களை காப்பாற்ற முடியுமா? தீயை தாண்டி செல்ல வேண்டாம். பக்கத்து சரிவுகளில் தொத்தி சுற்று வட்டாரமாக செல்ல வழியிருக்கிறதா என்று பார்க்கலாமே. வீரர்கள் அதிகம் இருந்தால்தான் என்ன? மடிவதானால் நாம் எல்லோரும் ஒன்றாக மடியலாம் அல்லவா? முடியாது பிரபு. உங்களை மீண்டும் ஆபத்தில் சிக்க வைத்தால் நான் நாட்டுக்கு துரோகம் செய்தவனாவேன். என் நண்பர்கள் என்னை மன்னிக்க மாட்டார்கள். பாண்டிய நாட்டின் விதியை நிர்ணயிக்க வேண்டிய உங்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பது தேவரின் விருப்பம். அதை நான் எந்த காரணத்தை கொண்டு மீற முடியாது என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டான் காரிவளவன். மேலே ஏதும் பேச வழியில்லாமல் அபராஜிதன் ஆகாயத்தை நோக்கி கண்களை உயர்த்தினான். இப்பேற்பட்ட பக்தர்கள் இருக்கும்போது எதற்கு மீண்டும் மரணத்தை நாடுகிறாய்? தப்பிவிடு என்று பரிகசிப்பது போல் விண்ணில் தாரகைகள் கண்ணடித்தன. அவற்றை பார்க்கக்கூட வெட்கமாயிருந்தது அபராஜிதனுக்கு. பெரிய வீரனான 3 பேரை எதிரிகளிடம் சிக்க வைத்துவிட்டு ஓடுவது வீரனான அவனுக்கு பெரும் வெறுப்பாயிருந்தது. நிவர்த்திக்க முடியாத அந்த கஷ்டத்தை புரிந்து கொண்ட காரி, கவலைப்படாதீர்கள் பிரபு, தேவரை குடிசையில் யாரும் தேடமாட்டார்கள். மற்ற இருவரும் போர் தந்திரத்தை நன்றாக அறிந்தவர்கள். அவர்களை கொல்வதும் அவ்வளவு எளிதல்ல என்று ஆசுவாசப்படுத்தினான். தன் உள்ளத்திற்கு ஆறுதல் அளிப்பதற்காக சொல்லப்பட்ட அந்த உபச்சார வார்த்தைகள் அபராஜிதனுக்கு எவ்வித மனச்சாந்தியையும் அளிக்காவிட்டாலும் காரியின் பிடிவாதத்தாலும் வேறு எதையும் அச்சமயம் செய்ய முடியாதென்ற நிர்கதியான நிலைமையினாலும் எதிர்பக்கம் இருந்த சமவெளியை நோக்கி கண்களை திருப்பி வெறித்து பார்த்து கொண்டே பயணம் செய்தான். இப்படி சற்று தூரம் சென்றதும் சிறு வாய்க்கால் ஒன்று குறுக்கிட்டது. வாய்க்காலை கண்டதும் குதூகலத்துடன் காரி கூச்சலிட்டு, பிரபு, வாய்க்கால் வந்துவிட்டது என்றான். எந்த வாய்க்கால்? பாண்டிய நாட்டிலிருந்து மழவராயன் பிராந்தியத்தை பிரிக்கும் காட்டு வாய்க்கால். இதை தாண்டிவிட்டால் அபாயமில்லை. இப்படி சொல்லிவிட்டு காரி புரவியை தூண்டிவிடவே துரிதமான தூர பிரயாணத்தால் அலுத்திருந்த அந்த குதிரையும் வாய்க்காலிலே சரையிலென இறங்கி தண்ணீரை வாரி அடித்து கொண்டு எதிர்க்கரை ஏறியது. கரையில் குதிரையை நிறுத்தி இருவரும் கீழே இறங்கியதும் ஈட்டி பிடுங்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து ரத்தம் பெருகிக் கொண்டிருப்பதைக் கண்ட காரி அபராஜிதனை நோக்கி, பிரபு, மேலங்கியை சற்று கழட்டுங்கள், காயத்தை அலம்பி ரத்தத்தை நிறுத்த துணி வைத்து கட்டுகிறேன் என்றான். முதலில் குதிரையை கவனி என்றான் அபராஜிதன். அவர்கள் கவனிக்கும் வரை குதிரை காத்து கொண்டிருக்கவில்லை. இருவரும் இறங்கியதும் துறைக்குச் சென்று அதுவே தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்த காரி வெகு நேரத்திற்கு பிறகு அப்பொழுதுதான் சிரித்தான். பிரபு, குதிரை நமது கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கவில்லை. நீங்கள் வாருங்கள், சற்று சட்டையை கழட்டுங்கள் என்றான். சேனாதிபதி சட்டையை கழற்றியதும் தன் அங்கியிலேயே ஒரு பாகத்தை கத்தியால் கிழித்த காரிவளவன் துணியை தண்ணீரில் நனைத்து கொண்டு வந்து காயத்தை கழுவி பரிசோதித்தான். ஈட்டி ஆழமாக பாய்ந்திருந்தது. பிரபு, ஈட்டி முக்கியமான இரத்த குழாயில் எதிலோ பாய்ந்திருக்கிறது. இரத்தம் நிற்க மாட்டேன் என்கிறதே என்றான். பாதகமில்லை, துணியை வைத்து தற்காலிகமாக கட்டிவை. பக்கத்தில் காட்டுவாசிகள் குடிசைகள் இருக்கும். அங்கே போய் யாராவது மருத்துவர் இருந்தால் பச்சிலை வைத்து கட்டச் சொல்லுவோம். அபராஜிதன் சொன்னபடியே தோல் காயத்தில் துணியை அடைத்து தற்காலிகமாக ஒரு கட்டை போட்டான் காரி. இருவரும் அங்கிருந்து நடைப்பிரயாணமாகவே சிறிது தூரம் வந்ததும் தெற்கு பக்கத்தில் சிறிது தூரத்தில் வெளிச்சம் ஜாஜ்வல்யமாக தெரிந்தது. அதை சுட்டிக்காட்டிய அபராஜிதன், காரி, பார்த்தாயா, பெரிய வெளிச்சம் என்றான். ஆமாம், வெளிச்சம் பிரமாதமாக இருக்கிறதே. 100 பந்தங்களாவது எரிந்தால்தான் இவ்வளவு வெளிச்சம் இருக்கும் என்றான் காரி. 100 பந்தங்கள் எரிய வேண்டுமானால் இந்த பக்கம் ஏதாவது ஒரு சிறு படை வந்திருக்க வேண்டும், அல்லது வேட்டைக்காக யாராவது வந்து கூடாரம் அடித்து தங்கியிருக்க வேண்டும். ஆமாம் பிரபு, படையாயிருந்தால் மழவராயன் படையாயிருக்க வேண்டும். இது மழவ நாட்டு எல்லையாயிற்றே. காரிவளவன் இந்த ஊகம் மிக தவறு என்பதை அவ்விருவரும் கூடாரங்களின் அருகே வந்ததும் புரிந்து கொண்டார்கள். கூடாரம் ஒன்றின் தலையில் பறந்து கொண்டிருந்த கொடியை பார்த்த காரி, பிரபு, நல்ல வேளை, இங்கிருப்பது நமது படைகள்தான். அதோ பார்த்தீர்களா, பாண்டிய நாட்டு மீன்கொடி என்று சுட்டிக்காட்டினான். அபராஜிதன் முகத்தில் சந்தோஷத்திற்கு பதிலாக சந்தேக சாயை படர்ந்தது. நமது படைகள் எதற்காக பிறர் எல்லையில் தங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே நடந்தான். இருவரும் கூடாரங்களை அணுகியதும் பாரா கொடுத்து கொண்டிருந்த பாண்டிய நாட்டு வீரன் ஒருவன் அபராஜித மகாபிரபு என்று கூவினான். சற்று நேரத்தில் சேனாதிபதியின் வருகையை குறிக்கும் தாரை முழங்கப்பட்டது.
கூடாரங்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த படை வீரர்கள் எழுந்து நின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்களால் காரி மிஞ்சிய மகிழ்ச்சி அடைந்ததோடு நில்லாமல், பிரபு, உங்களை ஜாக்கிரதையாக உங்கள் படை வீரர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டேன் என்றான். அபராஜித்தன் பதில் எதுவும் பேசவில்லை. குதிரை லகானை பிடித்து காரி பின்தொடர முகத்தில் சந்தேக சாயை படர மௌனமாக முன்னால் சென்றான். பின்பு சட்டென்று ஓரிடத்தில் நின்று, உங்கள் தலைவன் எங்கே என்று அங்கிருந்த வீரன் ஒருவனை வினவினான். அதோ அந்த கூடாரத்திற்குள் இருக்கிறார் பிரபு என்று ஒரு வீரன் ஒரு கூடாரத்தை சுட்டிக்காட்டினான். அபராஜித்தன் காரியை நோக்கி, காரி, நான் அழைக்கும் முன்பு நீ கூடாரத்திற்குள் வரவேண்டாம். அதோ அந்த மரங்களுக்கு பின்னால் குதிரையுடன் நில் என்று கூடாரங்களுக்கு பின்னால் இருந்த ஒரு இடத்தை சுட்டி காட்டிவிட்டு தான் மட்டும் கூடாரத்தை நோக்கிச் சென்றான். உள்ளே நுழைந்த அபராஜித்தன் ஒரு கணம் நின்றான். உள்ளே மஞ்சத்தில் உட்கார்ந்து முதுகை வாயிற்பக்கம் காட்டி எதிரே இருந்த விளக்கு வெளிச்சத்தில் எதையோ எழுதி கொண்டிருந்த மனிதன் பின்னால் காலடி சத்தம் கேட்டதும் தலை நிமிர்ந்து திரும்பி அபராஜித்தனை நோக்கினான். திரும்பியவன் முகத்தைக் கண்ட அபராஜித்தன் சொல்ல முடியாத பிரம்மையால் ஒரு கணம் ஸ்தம்பித்து போனான். திரும்பியவன் இலங்காபுர தண்டநாயக்கன். 4. ஒதுங்கிய திரையும் ஓவியப்பாவையும். எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட அந்த சந்திப்பினால் அபராஜித்தனுக்கு எந்த விதமான திகைப்போ திண்டாட்டமோ ஏற்படும் என்று சிங்களத்து தண்டநாயக்கன் எதிர்பார்த்திருந்ததால் அவன் ஏமாந்தே போனான். அபராஜித்தனுடைய கண்கள் சற்றும் சலனமின்றி தன்னை கூர்ந்து நோக்குவதையும், தான் திரும்பி பார்த்தபோது அவன் முகத்தில் தாண்டவமாடிக்கொண்டிருந்த சந்தேக சாயையும் கூட நொடிப்பொழுதில் விலகிவிட்டதையும், அவன் இதழ்களில் லேசான புன்முறுவல் ஒன்றையும் படரத் தொடங்கியதையும் கண்ட இலங்காபுரன் தன்னுடைய ஜென்ம விரோதியான அந்த வீரனின் தைரியத்தை அந்த சமயத்தில் பெரிதும் வியந்தான். உள்ளத்தே அந்த வியப்பு ஒரு புறம் ஓட, இவன் எங்கிருந்து வருகிறான் என்ற கேள்வி சிந்தனையில் மற்றொரு புறம் எழவே சிங்களத்து தண்டநாயக்கனின் கண்கள் அபராஜித்தனை ஒரு முறை ஏற இறங்க பார்த்தன. ஆசனத்திலிருந்து எழுந்திருக்காமல் இலங்காபுரன் தன் மீது பார்வை செலுத்தியதையும், அவனுடைய கண்கள் அரை நொடியில் தன் உடலை துழாவியதையும், இடது தோளில் ஈட்டி பாய்ந்ததால் சட்டை கிழிந்தும் சற்று இரத்தக்கரை பட்டும் இருந்த இடத்துக்கு வந்ததும் அவன் கண் சற்று நிலைத்ததையும் அபராஜித்தன் கவனித்தாலும் கவனிக்காதது போலவே நின்று கொண்டு தன் எதிரியின் எண்ணங்கள் எந்த மார்க்கத்தில் ஓடுகின்றன என்பதை ஊகிப்பதில் முனைந்தான். பரஸ்பர எண்ணங்களை அறிய எண்ணிய அந்த பரம வைரிகள் இருவரும் சிந்தனையில் ஓட்டத்தின் காரணமாகவே பல நிமிடங்கள் பேசாமலே இருந்தனர். இறுதியில் இலங்காபுரனை அசைந்து கொடுத்து மஞ்சத்திலிருந்து எழுந்து அபராஜித்தனை நோக்கி 2 அடி எடுத்து வைத்தவன் ஏதோ கேட்க வாயெடுத்து திரும்பவும் பேசாமல் கூடாரத்துக்குள்ளேயே அங்குமிங்கும் உலாவ ஆரம்பித்தான். 6 அடி உயரத்துடன் ஆஜானுபாகுவாகவும் திடகாத்திரத்துடனும் இருந்த இலங்காபுரன் ஆழ்ந்த யோசனையுடன் வேட்டைக்கு முன்பாக நிதான நடை போடும் சிங்கத்தைப் போல மெதுவாக அங்குமிங்கும் நடப்பதையும், அவன் அகன்ற முகத்திலிருந்த அடர்த்தியான பெரிய புருவங்கள் சிந்தனையில் ஏற்பட்டிருந்த முடிவின் காரணமாக அவ்வப்போது சுழித்து நெருக்கி அகலுவதையும், உதடுகள் அவ்வப்பொழுது மடிக்கப்படுவதால் பயங்கரமான அவன் பெரிய மீசை லேசாக அசைவதையும் கவனித்த அபராஜித்தன் தன்னை பற்றிய திட்டமான தகவல் ஏதும் கிடைக்காததாலேயே தண்டநாயக்கனுக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஊகித்துக் கொண்டான். இருந்த போதிலும் கேள்வி எதிரியிடமிருந்தே வரட்டும் என்று பேசாமலேயே இருந்தான்.
ஆனால் கேள்வி வரவில்லை. கேள்விக்குச் சமமான வார்த்தை மாத்திரமே வெளிப்பட்டது. உலவிக் கொண்டிருந்த இலங்காபுரன் சட்டென்று நின்று, பாண்டி நாட்டு சேனாதிபதியை இங்கு நான் எதிர்பார்க்கவில்லை என்றான். எங்கிருந்து வருகிறாய் என்ற கேள்வி அந்த வார்த்தையில் தொங்கி நின்றதை கவனித்த அபராஜித்தனும் நேர்முகமாக பதில் சொல்லாமல், எதிர்பாராத சந்திப்பில்தான் இன்பம் இருக்கிறது. அதுவும் நம்மை போன்ற நண்பர்கள் சந்திக்கும் போது அந்த இன்பம் பன்மடங்காகிறது என்று கூறினான். அபராஜித்தன் பதிலிருந்த ஏளனத்தை ரசித்த இலங்காபுரனும் அப்பொழுது, இன்பம் என்னைப் போலவே தங்களுக்கும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அபராஜித்தனை நோக்கினான். இல்லை, அத்தனை இன்பம் எனக்கு இல்லை. இல்லையா? இலங்காபுரனின் முகத்தில் ஆச்சரியக்குறி தோன்றியது. இல்லை, எதிர்பாராத சந்திப்பில் தானே இன்பம் இருக்கும். அப்படியானால் நான் இங்கிருப்பது உங்களுக்கு முன்னமே தெரியுமா? தெரியும். எப்படி தெரியும்? யார் சொன்னது? யாரும் சொல்லவில்லை, சொல்ல தேவையும் இல்லை. இலங்காபுரனின் புருவங்கள் கேள்வி கேட்கும் பாவனையில் சற்றே உயர்ந்தன. கேள்வி கிளம்பும் முன்பாக அபராஜித்தனை பதில் சொன்னான். இதில் பிரமாதமாக மர்மம் ஏதுமில்லை. என்னை கண்டவுடனே வீரர்கள் நான் வந்துவிட்டதை பெரிதாக கூவி அறிவித்தார்கள். சேனாதிபதி வரவை குறிக்கும் தாரையும் பலமாக முழங்கப்பட்டது. பாண்டிய நாட்டின் சாதாரண உபசேனாதிபதி யாராவது இங்கு கூடாரம் அடித்து தங்கியிருந்தால் உடனே வந்து என்னை எதிர்கொண்டிருப்பான். தாரை ஊதப்பட்ட பின்பும் அத்தகைய சுறுசுறுப்பை காட்டாமல் கூடாரத்திற்குள்ளேயே தங்கியிருக்கக்கூடியவர்கள் பாண்டிய நாட்டில் மூவர்தான். யார் அந்த மூவர்? இடையே வெட்டி எழுந்தது இலங்காபுரனின் கேள்வி. எனக்கு மேற்பட்ட மன்னர், முதலமைச்சர் என்று இழுத்தான் அபராஜித்தன். மூன்றாவது பேர் வழி யார் என்பதை இலங்காபுரன் அறிந்து கொண்டாலும் அபராஜித்தன் வாயாலேயே அதுவும் வரட்டும் என்று கேட்டான். மூன்றாவது? எனக்கு சமமான அந்தஸ்துடைய தாங்கள் என்று பதில் சொன்னான் அபராஜித்தன். இலங்காபுரன் மேலும் சம்பாஷணையை தொடர்ந்தான். மூவரில் நான் தான் வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? பாண்டிய நாட்டு முதலமைச்சருக்கு சைனியத்திடம் அதிக வேலை கிடையாது. வேட்டைக்கு போகும் பழக்கமும் அவருக்கு கிடையாது. ஆகையால் இரவில் இன்னொருவர் எல்லையில் 100 வீரர்களுடன் கூடாரமடித்து தங்க மாட்டார். மன்னரும் வந்திருக்க முடியாது. மன்னருக்கு என்ன தடை? தடை ஏதுமில்லை. ஆனால் மன்னர் வந்திருந்தால் தனியாக வரமாட்டார். இத்தனை அமைதியையும் இங்கு காண முடியாது. மன்னர் வந்தால் அவருக்கு பிரியமான பெண்கள் கூட்டமும் வந்திருக்கும். மதுவுக்கும் குறைவிருக்காது. இந்த இடம் பெண்களின் சிரிப்பினாலும் மதுவின் சேஷ்டையினாலும் அல்லோகலப்பட்டு எவ்வளவு களை கட்டி இருக்கும் என்று சொல்லிவிட்டு மெல்லச் சிரித்தான் அபராஜித்தன். இந்த சிரிப்பு இலங்காபுரனை ஒரு உலுக்கு உலுக்கவே அதுவரை நிதானமாயிருந்த அவன் கண்களிலும் சிறிது சினம் எழுந்தது. மன்னரை பற்றி சேனாதிபதி அவர்களுக்கு மிக உயர்ந்த அபிப்பிராயம் இருக்கிறது போலிருக்கிறதே என்று அவன் சொன்னபோது அவன் குரலில் சற்று கடுப்பும் இருந்தது. மன்னரிடம் என்ன, தங்களிடமும் உயர்ந்த அபிப்பிராயம்தான். மன்னர் இந்த உயர்ந்த நிலையில் இருப்பதற்கு தாங்கள்தானே காரணம். அப்படி இருக்கும்போது தங்களை பற்றி மட்டும் தாழ்வான அபிப்பிராயம் கொள்ள முடியுமா என்றான் அபராஜித்தன். எப்படி வேண்டுமானாலும் அர்த்தம் செய்து கொள்ளக்கூடிய முறையில் பாண்டிய சேனாதிபதியின் பேச்சு அமைந்திருந்ததை அறிந்து கொள்ள சூட்சம புத்தியுள்ள சிங்கள தண்டநாயக்கனுக்கு அரை வினாடி கூட ஆகவில்லை. மன்னன் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கு தான் தான் காரணம் என்று அபராஜித்தன் சொல்லியதை இரண்டு விதமாக அர்த்தம் செய்யலாம் என்பதை இலங்காபரன் புரிந்து கொண்டான்.
மன்னனை அரியாசனத்தில் உட்கார வைத்ததை மட்டுமின்றி மன்னன் தன் கைபொம்மையாக இருப்பதையும் மதுவுக்கும் மாதர்க்கும் அடிமையாயிருப்பதையும் அது குறிக்கும் என்பதை சந்தேகமற அறிந்த இலங்காபுரன் மேற்கொண்டு மர்மமாக பேசுவதால் பயனில்லை என்பதை உணர்ந்து நேரடியாக கேள்விகளை வீசினான். இப்பொழுது எங்கிருந்து வருகிறீர்கள்? பதில் இலங்காபுரனுக்கு பேரதிர்ச்சியை விளைவித்தது. நீலமலைக்கு அருகிலிருந்து என்றான் அபராஜித்தன். அபராஜித்தனுடைய கிழிந்த ஆடையிலிருந்தும் தோளிலிருந்த இரத்தக்கரையிலிருந்தும் விஷயத்தை ஏற்கனவே இலங்காபுரன் ஊகித்திருந்தாலும் அபராஜித்தன் இப்படி பட்டவர்த்தனமாக அதை ஒப்புக்கொள்வான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே பாண்டி சேனாதிபதி எத்தனை தூரம் உண்மையை ஒப்புக்கொள்வான் என்று பார்ப்போம் என்ற யோசனையில் மீண்டும் கேட்டான், நீலமலைக்கு எதற்காக சென்றீர்கள் என்று. முதல் கேள்விக்கு அபராஜித்தனின் அளித்த பதில் இலங்காபுரனுக்கு அதிர்ச்சியை விளைவித்தது என்றால், இரண்டாவது கேள்விக்கு அளித்த பதில் அவனை அடியோடு அயர வைத்துவிட்டது. மன்னனுக்கு எதிராக அங்கு ஒரு சதி நடப்பதாக தகவல் கிடைத்தது என்று அபராஜிதன் பதில் சொன்னான். சதியா என்று சட்டென்று நின்ற இலங்காபுரன் அபராஜிதனை கூர்ந்து நோக்கினான். மன்னனை சிம்மாசனத்திலிருந்து நீக்க சதி நடப்பதாக கேள்விப்பட்டேன். சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கச் சென்றேன். கண்டுபிடித்தீர்களா? இல்லை. ஏன்? வழியில் சதிகாரர்களின் ஆட்கள் ஒளிந்திருந்து என் குதிரை மீது உடைவாளை வீசி கொன்றுவிட்டார்கள். தவிர அவர்கள் எறிந்த ஈட்டியொன்று என் இடது தோளில் பாய்ந்து விட்டது. இந்த கோட்டை புழுகை கேட்ட இலங்காபுரனுக்கு பதில் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஏதோ கேட்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவு அபாயகரமான இடத்திற்கு சேனாதிபதி தனியாக செல்லலாமா என்று கேட்டான். தனியாக செல்வதுதான் உசித்தம். கூட்டமாக வீரர்களை அழைத்துப் போனால் சதிகாரர்கள் எச்சரிக்கையடைந்து ஓடிப்போய் விடுவார்கள். தங்களை வேவு பார்க்க வருபவர்கள் சேனாதிபதி என்று அறிந்தாலும் ஒளிந்து விடுவார்கள். ஆகையால் தான் நான் இந்த சாதாரண உடைகள் அணிந்து சென்றேன். அப்படியும் சதிகாரர்கள் என்னை அடையாளம் கண்டுகொண்டார்கள் என்று சொல்லி சற்று பேச்சை நிறுத்திய அபராஜித்தன், இத்தனைக்கும் நான் அடியோடு தனியாகச் செல்லவில்லை என்றான். யாரை துணைக்கு அழைத்துச் சென்றீர்கள்? என் படைத்தலைவர்களில் ஒருவனை அழைத்துச் சென்றேன். இதோ கூப்பிடுகிறேன் என்று சொல்லி அவன் திரும்ப எத்தனித்த சமயத்தில் காரி உள்ளே தலையை நீட்டி, அத்தனை சிரமம் வேண்டாம், இதோ நானே வந்துவிட்டேன் என்றான். அபராஜித்தனை கவனித்துக் கொண்டிருந்த இலங்காபுரனின் கண்கள் காரியின் மேல் திரும்பின. அவன் இதழ்களில் குரூரமான புன்முறுவலும் படர்ந்தது. காரிவளவன் என்று அவன் உதடுகள் முணுமுணுத்தன. அந்த முணுமுணுப்பு அபராஜித்தன் பாம்பு செவிகளில் விழவே, ஆம், காரிவளவன்தான் என்றான். இவர் நிஷத்ராசன் படைத்தலைவர் அல்லவா? முன்பு இருந்தார். எப்பொழுது தங்கள் படையில் சேர்ந்தார்? கொஞ்ச நாட்களுக்கு முன். அடுத்த வினாடி அந்த கூடாரம் அதிரும்படியாக இறைந்தான் இலங்காபுரன். அவன் அமைதியெல்லாம் காற்றில் பறந்தது. முகத்தில் கோபம் பயங்கரமாக பொங்கி எழுந்தது. மிதமிஞ்சிய கோபத்தால் மீசை துடித்தது. கொஞ்ச நாட்களுக்கு முன்பா, கொஞ்ச நாழிகைக்கு முன்பா என்று கோடை காலத்து இடியைப் போல வார்த்தைகளை உதிர்த்தான். கோடை இடியை தொடர்ந்து வீசும் குளிர்ந்த சாரலைப் போல இலங்காபுரன் சொற்களில் குறுக்கிட்டன. யாரிடம் அப்படி கோபிக்கிறீர்கள் என்ற கிள்ளையின் சப்தத்தையும் பழிக்கும் கொஞ்சலான சொற்கள். அந்த கேள்வி வந்த திக்கை நோக்கி திரும்பிய அபராஜித்தனும் காரியும் மிதமிஞ்சிய ஆச்சரியத்தால் வாயை பிளந்து கொண்டு அப்படியே சிலையென ஸ்தம்பித்து விட்டார்கள்.
கூடாரத்தின் பக்கத்து திரையை ஒதுக்கிக் கொண்டு அபாரமான எழிலுடன் இதழில் புன்னகை தவழ ஓவியப் பாவையென நின்றாள் சிங்களத்து பைங்கிளி என பிரசித்தமான இலங்காபுரனின் மருமகள். ஐந்தாவது சிங்களத்து பைங்கிளி. கண்டவர் உள்ளத்தை கனப்பொழுதில் கொள்ளை கொள்ளும் பேரெழில் வாய்ந்த அந்த காரிகையின் அங்க பாவங்களை திரும்ப திரும்ப நோக்கிய அபராஜித்தன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.